பாகிஸ்தான் அணி அவங்களுடைய ஆணி வேரையே அறுத்த நம்ம இந்தியா தலையில அடிச்சுக்கிட்டு தோல்வியால புலம்பி தீர்த்து கண்ணீர் விட்ட ஒட்டுமொத்த பாகிஸ்தான். முக்கியமா 150 கோடி மக்கள் அவங்களுடைய பிரார்த்தனையை தற்போது நம்ம இந்திய அணியின் பிளேயர்கள் எல்லாருமே இந்த மேட்ச்ல செஞ்சு முடிச்சு யாரும் எதிர்பார்க்காத சம்பவம் இன்னைக்கு ஆசிய கோப்பை நம்ம இந்தியா இரண்டாவது ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக செஞ்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் இன்னைக்கு ஆசிய கோப்பையில நம்ம இந்தியா இரண்டாவது மேட்ச், அதே போல பாகிஸ்தான் அவங்களுக்கும் இரண்டாவது மேட்ச் துபாய் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னைக்கு சூரியகுமார் யாதவ் அவர் டாஸ் இழந்துட்டாரு. பாகிஸ்தான் அவங்க டாஸ் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ நாங்களே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தான் அணி பக்கம் சேம் அதே போல ஷாஹிப் ஜபா ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. இதுல ஃபர்ஸ்ட் பால்லையே ஹர்திக் பாண்டியா அவருடைய பவுலிங்ல கேட்சை கொடுத்து சேம் அவர் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா உள்ள வந்த ஹாரிஸ் அவர் கூட பார்த்தீங்கன்னா 3 ரன்னுக்கே அவுட் ஆக பாகிஸ்தான் அணி முதல் 2 ஓவர்லேயே 2 விக்கெட்டை இழந்து பயங்கரமாக தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக நம்ம இந்திய அணியின் போலர்கள் அவங்களுடைய போலிங்கை சமாளிக்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமா ஜமான் உள்ள வந்தார். அவர் கொஞ்ச நேரம் அதிரடியாக அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு 17 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. முக்கியமாக கேப்டனான சல்மான் அவர் கூட 12 பந்து ஃபேஸ் பண்ணி 3-3 ரன் தான் எடுத்து ரொம்ப மோசமாக அவுட் ஆகி வெளியேறினார். ஆனால் நம்பிக்கை அளிக்கும் விதமாக ஃபர்ஹான் அவர் ஒருத்தர் தான் பாகிஸ்தான் அணியின் ஸ்கோரை கொஞ்சம் ஸ்லோவாக தான் விளையாண்டாரு. ஸ்ட்ரைக் ரேட் கூட பார்த்தீங்கன்னா 90 ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு விளையாண்டு 44 பந்துக்கு 40 ரன் மட்டுமே எடுத்து ஃபர்ஹான் அவுட் ஆகி வெளியேற பாகிஸ்தான் அணி பக்கம் அதுக்கப்புறமா வந்த பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே போட்டு போட்டுன்னு விக்கெட்டை இழந்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் எல்லா விக்கெட்டையுமே இழந்து மோசமாக அவுட் ஆக வேண்டிய நிலைமைக்கு தான் பாகிஸ்தான் தள்ளப்பட்டிருந்தாங்க. முக்கியமாக பவர் பிளேக்கு முன்னாடியே bumrah அதே போல் ஹர்திக் பாண்டியா ரெண்டு பேருமே விக்கெட் எடுக்க அதுக்கப்புறமா நம்ம வருண் சக்கரவர்த்தி குல்தீப் ரெண்டு பேருமே சேர்ந்து பாகிஸ்தான் அணியை கடுமையாக அவங்களுக்கு ப்ரெஷர் ஏற்படுற மாதிரியான போலிங்கை வீசினாங்க. இதில் வருண் சக்கரவர்த்தி அவருக்கு ஒரு சில சான்ஸ் கிடைச்சிது, ஆனால் அதை விக்கெட்டாக கன்வெர்ட் பண்ண முடியல. ஆனால் குல்தீப் பார்த்தீங்கன்னா அவர் இந்த மேட்ச்லையுமே செம்மையாக பந்து போட்டார். 4 ஓவர் போட்டு 18 ரன் மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்டுகளை வீழ்த்திருந்தார். நம்ம வருண் சக்கரவர்த்தி அவர் கூட சும்மா சொல்லக்கூடாது, 4 ஓவர் போட்டு 24 ரன் தான் கொடுத்திருந்தாரு, ஒரு விக்கெட்டை கூட எடுத்திருந்தாரு. அதே போல தான் அக்ஷர் பட்டேல் 4 ஓவருக்கு 18 ரன் 2 விக்கெட். இப்படி இந்திய அணி பக்கம் ஸ்பின்னர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்மையாகவும் சூப்பராகவும் பந்து வீச பாகிஸ்தான் அணி பக்கம் போட்டு போட்டுன்னு அவங்க இழந்த விக்கெட். ஆனாலுமே கடைசி நேரத்தில் ஷாஹின் அஃப்ரிடி அவர் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியை கொஞ்சம் தூக்கி நிப்பாட்டினார். குறிப்பாக ஷாஹின் அஃப்ரிடி, குல்தீப், அதே போல் வருண் சக்கரவர்த்தி, அதே போல் ஹர்திக் பாண்டியா இவங்க எல்லார் பால்லையுமே சிக்ஸர் அடித்தார். 16 பந்துக்கு 33 ரன் எடுத்து கடைசி வரைக்கும் not out ஆகாமலையும் இருந்தார் ஷாஹின் அஃப்ரிடி.
இதனால் பாகிஸ்தான் அணியின் ஸ்கோர் அஃப்ரிடி அவர் அழிச்சு கொடுத்த 33 ரன்னால் 100 கடந்து 127 ரன்கள் பாகிஸ்தான் எடுத்திருந்தாங்க. ஷாஹின் அஃப்ரிடி அந்த சிக்ஸர்களை மட்டும் அவர் அடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தான் அணியின் ஸ்கோர் 100க்கும் கம்மியாக தான் இருந்திருக்கும். இப்படி இருக்க 127 எடுத்திருந்தாங்க. 128 நம்ம இந்தியாவுக்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் செய்யப்பட்டிருந்தது. ஸோ நம்ம இந்திய அணி பக்கம் யார் வருவாங்க நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அபிஷேக் சர்மா அதே போல் சுப்மன் கில் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. இந்த மேட்ச்சில் சும்மா சொல்லக்கூடாது, அபிஷேக் சர்மா இந்த மேட்ச்லையுமே ஷாஹின் அஃப்ரிடி அவருடைய ஃபர்ஸ்ட் பால்லையே சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி, ஆனால் அந்த பாலை ஃபர்ஸ்ட் பாலையே 4 அடிச்சிட்டாரு. இப்படி மேட்சுக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ஃபஸ்ட்டு பாலை 6 இல்லைனா 4 அப்படின்னு தான் அபிஷேக் சர்மா அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இது துவக்கத்திலேயே பந்து போடுற அணிக்கு ஆரம்பத்தின் முதலாவது பந்தில் இருந்தே ப்ரெஷர் ஏற்படுத்த முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கேற்றது போலவே தொடர்ந்து அடுத்தடுத்துன்னு ரொம்ப அசால்ட்டாக சிக்ஸர்களையும் ஃபோர்களையும் அபிஷேக் சர்மா பறக்க விட்டார். அதே போல் கில் மறுமுனையில் 2 4 அடித்தார். இவரும் அடிக்க போறாரு அப்படின்னு பார்த்தா தேவையில்லாமல் ஸ்டம்பிங்கில் சுப்மன் கில் விக்கெட்டை இழந்துட்டார். ஆனால் அபிஷேக் சர்மா தொடர்ந்து கண்ணா பின்னான்னு அடித்தார். போடுற எல்லாருடைய பந்தையுமே பொழந்து கட்டினார். இப்படி இருக்க 13 பந்து மட்டுமே அபிஷேக் சர்மா ஃபேஸ் பண்ணி 31 ரன்கள் எடுத்து இந்தியா கிட்ட இருந்த மொத்த ப்ரெஷரையுமே அப்படியே குறைச்சி விட்டு இனி பாலுக்கு ஒரு ரன் எடுத்தால் கூட போதும் இந்தியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டு அபிஷேக் சர்மா அவுட் ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறமா சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. முக்கியமாக சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னைக்கு பர்த்டே.
இப்படி இருக்க பர்த்டே அப்படிங்கிறதுனாலேயே இன்னைக்கு சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகவும் பொறுப்பாகவும் அவர் விளையாண்டாரு. இதனால திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் ஏறக்குறைய இந்த மேட்சை இவங்க இரண்டு பேரே கம்ப்ளீட்டாக கடைசி வரைக்கும் நகர்த்தி கொண்டு போயிட்டாங்க. ஸோ அடிக்க வேண்டிய டார்கெட் பெருசாக இல்லை அப்படிங்கிறதால நம்ம இந்தியா மேலே பெருசாக எந்த ஒரு ப்ரெஷரையும் பாகிஸ்தான் போலர்கள் அவங்களால போட முடியல. அதே போல் திலக் வர்மா சிக்ஸர்கள் பவுண்டரிகளை அடித்து ரொம்ப அழகாக இந்திய அணியின் ஸ்கோரை உயர்த்தி கொண்டு போனார். ஆனால் சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 ஸ்ட்ரைக் ரேட்ல தான் தொடர்ந்து அவர் முதல் 20 பந்து ஃபேஸ் பண்ணுற வரைக்கும் அந்தளவுக்கு ஸ்லோவாக சூரியகுமார் யாதவ் அவர் விளையாண்டுகிட்டு இருந்தார். ஸோ சூரியகுமார் யாதவ் இவ்வளவு ஸ்லோவாக இது வரைக்கும் கிரிக்கெட் விளையாண்டு நம்ம யாருமே பார்த்ததில்ல. முக்கியமாக முதல் 10 பந்துலேயே ஏதாச்சும் ஒரு சிக்ஸராவது சூரியகுமார் யாதவ் அடிச்சுவார். ஆனால் இன்னைக்கு முதல் 20 பந்து விளையாண்டும் சூரியகுமார் யாதவ் ஒரு சிக்ஸர் கூட அடிக்காமல் 2 ஃபோரை மட்டுமே அடித்து ரொம்ப நிதானமாகவும் பொறுப்பாகவும் விளையாண்டாரு. அதே போல் திலக் வர்மா அவருக்கு ஏற்றது போல் நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்து கடைசியாக இந்த மேட்சை பெருசாக கஷ்டப்படாமல் அதே போல் தடால் புடால்னு அடித்து பெருசாக அலட்டிக்காமல் ரொம்ப ஈஸியாக இந்த மேட்சை நம்ம இந்தியாவை வெற்றியின் பாதைக்கு கொண்டு போய் கடைசியாக ஈஸியான வெற்றியையும் நம்ம இந்தியாவை அடைய வச்சுருந்தாங்க. இதன் காரணமாக கடைசியாக இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியா வெற்றி அடைஞ்சிருக்காங்க. வெற்றினா சாதாரண வெற்றி கிடையாது, மிகப்பெரிய வெற்றி.
முக்கியமாக இந்திய அணியின் இந்த வெற்றியை ஒட்டுமொத்த 150 கோடி இந்திய மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த வெற்றி இது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் நல்லுறவு இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லை பதற்றம், அதே போல சண்டை பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா சமீப காலங்களாக நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமாக நம்ம இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் அவங்க நடத்தின தாக்குதல், அதுக்கப்புறமா நம்ம இந்தியாவும் பாகிஸ்தானும் இரண்டு பேருமே நேரடியாக மோதிக்கிற முதலாவது மேட்ச் இது அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே இந்திய அளவில் இருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்க்க வேணாம், புறக்கணிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாவிலையும் அதே போல் நிறைய இடத்துல போஸ்டர் அடிச்சு ஓட்டுறது இந்த மாதிரியான வாசகங்களையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகிற ஆட்டத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்கிற மாதிரியான விஷயத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனாலுமே இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா எக்காரணத்தை கொண்டும் தோத்துடக்கூடாது அப்படிங்கிற பதட்டம் இன்னைக்கு ஒவ்வொரு இந்தியன் கிட்டையுமே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம இந்தியா இந்த மேட்ச்ல தோத்தாங்கன்னா ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவுமே பாகிஸ்தான் கிட்ட தோத்த மாதிரி தான் கண்டிப்பாக ரசிகர்கள் எல்லாருமே கருதுவாங்க. நம்ம இந்தியா கிட்ட தாக்குதல் ஏற்படுத்தின பாகிஸ்தான் அவங்க கிட்ட நிச்சயமா இன்னைக்கு இந்த மேட்ச்ல இந்தியா தோக்கக்கூடாது அப்படின்னு இந்திய அளவில் மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தது என்னமோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்மைதான். ஸோ அந்த வகையில் நம்ம இந்தியா இந்த மேட்ச்சில் ஜெயிச்சது ஒரு மிகப்பெரிய சாதாரண வெற்றியாக இருந்தாலும் ஒட்டுமொத்த இந்திய மக்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெற்றி பார்க்கப்படுது. அதே போல தான் நம்ம எந்த நிலைமையில இருக்கோமோ அதே போல தான் பாகிஸ்தான் அவங்களுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை ஏற்பட்டதுக்கு அப்புறமா விளையாடுற முதலாவது மேட்ச். இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா கிட்ட தோக்கக்கூடாது அப்படின்னு எதிர்பார்த்த பாகிஸ்தான் கடைசியா ரொம்ப மோசமான பேட்டிங், அதே போல மோசமான போலிங், படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இது பாகிஸ்தான் அவங்க இந்த மேட்ச் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா தலையில அடிச்சுக்கிட்டு இந்தியா கிட்ட இப்படி மீண்டும் மீண்டும் தோல்வி அடையிறமே அப்படின்னு அவங்க எல்லாருமே கதற மாதிரியான ஒரு தோல்வி அடைஞ்சது. கண்டிப்பாக பாகிஸ்தான் அவங்களுக்கும் இந்த தோல்வி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தோல்வியாக தான் பாகிஸ்தானுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக நம்ம இந்தியா ஆசிய கோப்பை இரண்டாவது மேட்ச்லையுமே ஜெயிச்சு தற்போது இந்த சீரீஸில் நல்ல லீட்லையும் அடுத்த சுற்றுக்கு முன்னேறக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான அணியாக மாறியிருக்காங்க. முக்கியமாக எல்லாருமே எதிர்பார்த்த இந்தியா பாகிஸ்தான் ஆட்டத்திலையுமே பாகிஸ்தான் அசால்ட்டா வீழ்த்தி எளிதில் தற்போது நம்ம இந்தியா வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மேட்சை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.